இந்த மைண்ட் குழம்பி போயிட்டேன்டா எங்களுக்கு நல்ல அமல் செய்ய மேலா. நாங்க அமல் செய்யறது கூட கஷ்டமாவும் இந்த மைண்ட் குழம்பிட்டா. இன்றைக்கு நிறைய பேருக்கு நாங்க பாக்குறோம் ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், பல நோய்கள். முதலாவது எங்களுக்கிட்ட வரணும், அல்லாஹ் நாடினதுதான் இந்த உலகத்துல நடக்குது. அல்லாஹ் நாடாத எந்தொன்றுமே இந்த உலகத்துல நடக்குது இல்ல. லைஃபை ஈஸியாக்கிக்கொள்ளணும். ஓவர் திங்க் இதுக்கு போகக்கூடாது. இது எங்களோட லைஃபை ஸ்பாயில் ஆக்கி விட்டுரும். ஒரு விஷயத்துல பத்து வீதம் தான் சிந்திக்கணும், பத்து வீதம் தான் சிந்திக்கணும். அது தொண்ணூறு விதத்துல சிந்திக்க கூடாது. ஏன்? அதால டென்ஷ நானும் டென்ஷன் ஆகுறேன், என்னைய சுத்தி உள்ளவங்களும் டென்ஷன் ஆகுவாங்க. நான் ஒருவன் ஓவர் திங்க் பண்றதால நாங்க நினைக்கிற நாங்க மட்டும்தான் பிரச்சனைக்குள்ளாக்கப்படுறோம் என்று இல்ல, என்ன சுத்தி உள்ள எல்லாரும் இதால பிரச்சனைக்குள்ளாக்கப்படுறாங்க. எல்லாம் உலகத்துல ரப்பு நாடின பிரகாரம் நடந்து கொண்டே. இது உள்ளத்துல வந்துட்டேன்டா வாழ லேசி. நேத்து நடந்த விஷயத்த இப்ப சிந்திச்சு கொண்டு வொரி பண்ணவான, இப்படி செஞ்சிருக்கீந்தே அப்படி செஞ்சிருக்கீந்தே, don't worry about it. ඒ ගැන කල්පනා කරන්න එපා. அதை பத்தி யோசிக்கவான. ஏனென்றா எங்களுக்கு போய் அது இப்ப திருத்தேலா. நேத்து ஏழு மணிக்கு நடந்தது இந்த டைம், இப்ப சரியாக நேரம் ஏழு நாற்பது. நேத்து ஏழு நாற்பதுக்கு நடந்ததை இப்ப போய்த்து எங்களுக்கு மாத்தேலா. எதிர்காலத்துல நாளைக்கு ஏழு நாற்பதுக்கு என்ன நடக்க போறேன்னு எங்களுக்கு தெரியா. உயிரோட வாழுவோமோ இல்லையோ ஒன்றுமே தெரியாது. அப்ப நாளைக்கு என்ன நடக்கிறன்றதுன்னு தெரியா. நேத்து நடந்ததையும் போய்த்து மாத்தேலா. இன்று நிகழ்காலம் பிரசன்ட், இந்த ஏழரை அழகா கழிக்கலும் ஏழு நாற்பது. இப்ப நாங்க நல்ல விஷயத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறோம், பேசிக்கொண்டிருக்கிறோம், நன்மை எழுதப்பட்டு கொண்டிருக்குது. இப்படி எங்கட பிரசன்ட் அழகு பண்ணி கொண்டு அழகு பண்ணி கொண்டு போக்கல. நாளைக்கு போய் திண்டைய பத்தி யோசிச்சு பார்த்தா சால நேத்து ஏழரை நல்ல வேலை செஞ்சு கொண்டி. இப்படி எங்கட பிரசன்ட் தான் பாஸ்டாக போகுது. அதனால நாங்க இந்த பிரசன்ட அழகுல வாழணும். இப்பிக்கிற டைமை இப்பிக்கிற நிலைமைய சந்தோஷமா வாழணும். வரக்கூடிய விடயங்களுக்கு முகம் கொடுப்போம். அந்த பலத்தை எங்களுக்குள்ள உருவாக்கிக்கொள்ளும். அப்ப ஹெல்த், எங்களோட பிசிக்கல் ஹெல்த், எங்களோட மென்டல் ஹெல்த், இது ரெண்டையும் நாங்க சரி செய்வோம். மத்தது எங்களோட நாலேஜ்.
அது அல்லாஹ்வை பத்தியான நாலேஜை அதிகரிச்சு கொள்ளணும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட லைஃபை பத்தி ஸ்டடி பண்ணணும், சஹாபாக்களை பத்தி படிக்கணும், உலகத்துல ஏனைய படைப்பினங்களை பத்தி படிக்கணும். சயின்ஸ் என்றா என்ன? படைப்பினங்களை பத்தி படிக்கிறது. எங்கட நாலேஜ் அன்றாடம் ஒவ்வொருத்தட ஃபீல்ட் டிஃபரன்ஸ், தாட்ஸ் டிஃபரன்ஸ். எனக்கு எது இன்ட்ரெஸ்டோ அந் அது சம்பந்தமான நாலேஜை கூட்டிக்கொள்ளணும் டெய்லி. இன்ஷா அல்லாஹ் இண்டலிருந்து டெய்லி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அல்லது டென் மினிட்ஸ், ஃபைவ் அல்லது டென் மினிட்ஸ் ஏதாவது புதிய விடயம் ஒன்று படிக்கிறதுக்கு டைம் செலவழி. இன்றைக்கு தெரிய எண்டேலா சாட் ஜிபிடி இருக்குது, கூகுள் இருக்குது. இன்றைக்கு எதுக்கு போனாலும் நிறைய விஷயங்கள் படிக்கலும், புக்ஸ் இருக்குது, ரீட் பண்ணலும். புக்ஸ் படிக்க இயலாதவங்களுக்கு ஆடியோ புக்ஸ் இருக்குது, கேட்கலும். வீடியோ வடிவில் சில நாலேஜபிளான சப்ஜெக்ட்ஸ் இருக்குது, அதை பார்க்கலும். ஏன் நாலேஜை கூட்டிக் கொள்ளத்துக்கு நான் ஒரு பத்து நிமிஷம் டெய்லி ஒதுக்கினா ஒரு வருஷம் ஆகக்குள்ள சுபஹானல்லாஹ் எவ்வளோ விஷயங்களை தெரிஞ்சு. ஒரு நாளைக்கு ஒரு புதிய விஷயம், முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளைக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு விஷயம், மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது நிமிடங்கள் ஒரு வருஷத்துக்கு கொடுக்கிறோம். ஒரு நாளைக்கு பத்து நிமிஷம் கொடுத்தா ஏண்ட கல்விய அறிவை வளர்த்துக்கொள்ளும். அப்ப முதலாவது ஸ்பிரிச்சுவல், ரெண்டாவது ஹெல்த், மூணாவது எங்கட நாலேஜ், நாலாவது எங்கட ஃபைனான்ஸ் சைட். இஸ்லாம் எங்கேயுமே சல்லி சம்பாதிக்க வானம் என்று இல்லை. அந்த சல்லி பாவத்தின் பக்கம் போகக்கூடாது என்று தான் இஸ்லாம் பேசும். நாம் சம்பாதிக்கும் சம்பாத்தியம் பாவத்தில் கழியக்கூடாது, தவறான விடயங்களில் கழிக்க கூடாது. நல்ல விஷயங்கள், உம்ரா செய்யறது, ஹஜ் செய்யறது, தான தர்மங்கள் செய்யறது, உம்மா வாப்பாக்கு செலவழிக்கிறது, பொண்டாட்டி புள்ளைகளுக்கு செலவழிக்கிறது, கல்விக்கு செலவழிக்கிறது, நல்ல நல்ல விஷயங்களுக்கு செலவழிக்கிறது. எங்களோட ஃபைனான்ஸை டெவலப் பண்ண நாங்க திங்க் பண்ணணும், யோசிக்கணும். இப்ப இருக்கிற ஸ்டேஜையும் விட லாஸ்ட் இயர் இந்த ஸ்டேஜையும் விட இந்த முஹர்ரத்தோட இந்த ஸ்டேஜ் மாறிடணும். இந்த லைஃப் ஒரு சேஞ்ச் உருவாகும்.
இதுதான் இந்த ஹிஜ்ரத்துக்குள்ள இருந்துச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை புதிதானவர்களாக மாத்தினார்கள். ஸ்பிரிச்சுவல் டெவலப்மெண்ட் அங்க நடந்துச்சு மதீனாக்கு வாரத்தோட. ஹெல்த் டெவலப்மெண்ட் அங்க நடந்துச்சு, நாலேஜுடைய டெவலப்மெண்ட் நடந்துச்சு, ஃபைனான்சியல் டெவலப்மெண்ட் நடந்துச்சு. ஏன் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தாங்க சஹாபாக்கள், இங்க வந்து தான் திரும்ப மனுஷனாவினாங்க. அப்ப இந்த புத்தாண்டுன்றது ஒரு வித்தியாசமாக அமைய வேண்டும். மற்ற விடயம்தான் வரக்கூடிய புற ஒன்பது பத்து அல்லது பத்து பதினொன்னுல ஆஷூரா தாசுஆ என்று செல்லுவோம். தாசுவா என்றா ஒன்பதாவது, ஆஷூரா என்றா பத்தாவது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாள் ஒரு யஹூ அவங்க வாழும் பொழுது யஹூதியல் நோன்பு பிடிக்கிறாங்க. நோன்பு பிடிக்கும் பொழுது சஹாப் நபி அவங்க கேட்கிறாங்க யஹூதியல் கிட்ட, நீங்க ஏன் நோன்பு பிடிச்சீங்க? இல்லைங்கடா, ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை ஃபிரௌனிடமிருந்து காப்பாத்தின நாள் இன்றைக்கு தான். அப்ப மூசா என்ற சகோதரன் உங்களையும் விட ஏற்றமானவன், நான் நோன்பு பிடிக்கிறது தான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆஷூராவுடைய நோன்பு பிடி. ஆனா யஹூதியலுக்கு மாற்றம் செய்யணும் சுட்டிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுறாங்க, நான் மறு வருடம் ஹயாத்தோட இருந்தா ஒன்பது பத்து அல்லது பத்து பதினொன்னு ரெண்டு நாள் நோன்பு பிடிப்பேன். அதனால நியத்து வச்சுக்கோங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட மிகப்பெரிய சுன்னா ஆஷூரா தாசுவாவுடைய நோன்பை இந்த வருஷம் நான் பிடிப்பேன், இந்த வருஷம் இந்த நோன்பை மிஸ் பண்ண மாட்டேன். அதுல எங்களுக்கு படிச்சு தார மிக முக்கியம்தான், அல்லாஹ் இந்த உலகத்துல எங்களை காப்பாத்துவான். எங்களோட லைஃப்ல நிறைய ப்ராப்ளம் இருக்கும், எங்களுக்கு நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கும், நிறைய பிரச்சனைகள் இருக்கும், நிறைய துன்பங்கள் இருக்கும். இப்ப நான் பேசின நாலு சைடு இருக்குது: ஸ்பிரிச்சுவல், ஹெல்த், நாலேஜ், ஃபைனான்ஸ். இதோட நாங்க எப்பயுமே ஒரு சீரான அமைப்புல வாழணும். அதனால நான் என்ன செல்ல வாரேன்டா, எங்களோட வாழ்க்கை அல்லாஹ்விடம் ஒப்படைக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹஜ்ஜத்துடைய நேரத்துல இந்த துனியாட ஷர்ரில் இருந்தும் ஆஹிராட ஷர்ரில் இருந்தும் துஆ கேட்பான். அதிகாலையில எழும்பின உடனே, யா அல்லாஹ், இன்றைய தினத்தை நான் உனக்கு ஒப்படைக்கிறேன் என்ற எல்லா நிலைமைக்கும் பொறுப்பு அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். மூசா அலைஹிஸ்ஸலாத் ஃபிரௌனிடமிருந்து அல்லாஹ் பாதுகாத்தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத் அல்லாஹ் நெருப்பிலிருந்து பாதுகாத்தான். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்த மீன்ற வயிற்றிலிருந்து அல்லாஹ் பாதுகாத்தான். யூசுப் அலைஹிஸ்ஸலாத் அல்லாஹ் கிணற்றிலிருந்து பாதுகாத்தான். ஜுலைஹா என்ற பெண்மணியிலிருந்து பாதுகாத்தான். சிறைச்சாலையிலிருந்து பாதுகாத்தான்.
ஈசா அலைஹிஸ்ஸலாத்து சிலுவையில் அடிக்கப்படுறதுல இருந்து அல்லாஹ் பாதுகாத்தான். ஹஜ்ரத் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்துல கூட்டம் கேட்கிறாங்க, முன்னால் உள்ள மலையில் பிறந்து ஒரு ஒட்டகம் வெளியே வந்து குட்டியிட்டு வீடு வீடாக பா பால் கொடுக்கணும், அப்பதான் அவங்கள நம்புவோம். அல்லாஹ் அந்த குதிரத்தையும் நிறைவேற்றி காட்டினான். அதே ரப்பத்தான் நானும் நீங்களும் வணங்குறோம். அதே ரப்புக்காக வேண்டி தான் இன்றைக்கு இதை பேசிக்கொண்டே இருக்கிறோம். அந்த அல்லாஹுக்காக வேண்டி தான் நாங்க வாழுறோம். அந்த நபிமார்களுக்கு உதவி செய்த ரப்பு தான் இன்னும் இருக்கிறான். அந்த அல்லாஹ்க்கு வயசு போகில்லை. அவங்களோட ஈமான் அளவுக்கு எங்கட ஈமான் வரல. அதனால அந்த ஈமான் அளவுக்கு எங்கட ஈமான நாங்க கூட்டிக் கொள்ளணும். இந்த முயற்சியில நாங்க ஈடுபட்டுடுவோம் என்றா எங்கட வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். நான் இந்த இப்ப பேசின சப்ஜெக்ட கொஞ்சம் இன்ஷா அல்லாஹ் உங்களோட இன்றைக்கு வேலையில் முடிஞ்சதுக்கு பின்னால தூங்கும் போது சிந்திச்சு பாருங்க, ஹசரத் என்ன சொன்னாரு. அத மாதிரி தூங்க முன்னால் இன்றைக்கு தௌபா கேளுங்க, பாவ மன்னிப்பு கேளுங்க. உங்களோட கோல்ஸ் எழுதுங்க. என்ன கோல்ஸ் நீங்க எழுத போற? ஸ்பிரிச்சுவல்ல நான் என்னென்ன டெவலப் ஆக போறேன், எனக்கிட்ட புதுசாக என்னென்ன பழக்க வழக்கங்களை கொண்டு வர போறேன். ரெண்டாவது ஹெல்த் வைஸ் நான் என்ன மாற்றங்களை கொண்டு வர போறேன். அட்லீஸ்ட் நான் நாங்க எல்லாரும் நினைக்கிறோம் தானே, நான் வாக் வாக்கிங் போறேன்டா, நடக்கிறேன்டா, நாங்க கிரவுண்டுக்கு போகணும் என்று. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் இருக்கிறாரு, கொழும்பு பகுதியில தான் அவரோட வீடு இருக்குது. கொழும்பு பகுதி சில வீடுகள் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. அவங்களோட வீடுட அந்த வாசல் பத்தடியும் இல்லையா இருக்கு. அவரு நடக்கிற அந்த வீட்டுக்குள்ள எக்ஸசைஸ் செய்யறது ஏழை என்று ஒன்று இல்லை. அவர் எங்க சரி பயணம் போனா அந்த பயணம் போன இடத்துல நடப்பாரு. நாங்க எல்லாத்துக்கும் அதுக்குரிய ப்ரொஃபஷனல் ட்ரெஸ் தேவை, அதெல்லாம் தவறு இல்லை. ஆனா என் மைண்ட் செட் ஆயிட்டா நான் எங்க இருந்தாலும் என் ஹெல்த்தை, என் பிசிக்கல் ஹெல்த்தை பாதுகாப்பேன் என்றா நான் அதுக்குரிய வேலைகளை செய்வேன். மென்டல் ஹெல்த்தை பாதுகாக்கணும் என்று நான் நியத்து வச்சு அதை நான் செய்வேன். அதுல நாங்க ஈடுபடும். எழுதுங்க இன்றைக்கு இன்ஷா அல்லாஹ் இந்த ஹெல்த்ல என்ன டெவலப் ஆக்க போறேன், நாலேஜ் வைஸ் எந்த நேரத்தை நான் டெய்லி செலவழிக்க போறேன், என்ன விஷயத்துல செலவழிக்க போறேன். இந்த ஒன் இயர் அல்லது டுவெல் மந்த்துக்கு டுவெல் சப்ஜெக்ட் எடுத்து டெய்லி ஒரு மாசத்துக்கு இந்த சப்ஜெக்டை பார்ப்பேன், செகண்ட் மந்த் இதை பார்ப்பேன், தேர்ட் மந்த் இதை பார்ப்பேன், ஃபோர்த் மந்த் இதை பார்ப்பேன். இப்படி என்ன ஒரு புக் ஒன்று எடுத்து எழுதுங்க. ஃபைனான்சியல்ல நான் எப்படி முன்னேற்றம் அடைய போறேன், என் ஹஸ்பண்டுக்கு எப்படி சப்போர்ட் ஆகிக்க போறேன், அல்லது நாங்க எங்கட புதிய ஒரு டெவலப்மெண்ட் எப்படி கொண்டு வர போறோம்.
இதெல்லாம் எழுதிட்டு ஃபைசா அசம்த ஃபதவக்கல் அலல்லாஹ், நீங்க முடிவெடுத்துட்டீங்க, இப்ப அல்லாஹ்ட கையில ஒப்படைங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த இயர் நான் இதெல்லாம் அடைஞ்சாகுவேன், ரப் என்னோடிக்கிறான், அல்லாஹ் என்னோடிக்கிறான், அல்லாஹ் என்ன பாதுகாப்பான், அல்லாஹ் கைவிட மாட்டான். அல்லாஹ் இடத்துல துவா கேட்போம். யா அல்லாஹ், மூசாக்கு உதவி செஞ்சவன் நீயா அல்லாஹ், யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு உதவி செஞ்சவன் நீயா அல்லாஹ், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை நெருப்புலேருந்து பாதுகாத்ததே நீயா அல்லாஹ், எனக்கு உதவி செஞ்சியா. இந்த முஹர்ரத்துல நாங்க இந்த சேஞ்சஸ கொண்டு வரோம். நான் நம்புறேன் எனக்கு தரப்பட்ட நேரம் முடிந்து விட்டது. எதிர்காலங்கள்ல இது சம்பந்தமான தலைப்புகள் அல்லாஹ் எனக்கு என்னால் பேச நாடு இருந்தா இது ஒவ்வொன்றாக பிரித்து பேச வேண்டும். இது ஒவ்வொன்றும் பிரிச்சு பேசப்பட வேண்டிய விடயங்கள் பல விடயங்கள் இன்னும். ஆனா நான் இதெல்லாம் சமரைஸ் பண்ணி சுருக்கமாக உங்களுக்கு முன்வைத்திருக்கிறேன். வல்லல்லாஹ் இந்த புத்தாண்டை சிறந்த முறையில் கழிக்க கழிப்பதற்கும் அல்டிமேட் கோலாகிய அல்லாஹ்வை அடைவ அடைவதற்கும் நான் சொன்ன இந்த விடயங்களை இலகுவாக அமல் செய்யறதுக்குமான பாக்கியத்தை நசீபாக்க வேண்டும். என்கிற கஷ்டங்கள் துன்பங்களை இல்லாமலாக்க வேண்டும், என்கிற பிரச்சனைகளை இல்லாமலாக்க வேண்டும், நோய்களை இல்லாமலாக்கி ஆஃபியத்தை நசீபாக்க வேண்டும். நம்முடைய பொருளாதாரத்தில் அல்லாஹ் பரக்கத் செய்யணும், ரிஸ்கில் பரக்கத் செய்யணும், யாரிடமும் கையேந்த வைக்கக்கூடாது. நம்மை பூரா உலகத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானத்தை அல்லாஹ் நாடிட வேண்டும். வல்ல அல்லாஹ் நம்மை கபூல் செய்ய வேண்டும், உயர்தரமான சொர்க்கத்தை நசீபாக்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர்.
ஆம், இதுவரை நேரமும் எமக்கான சிறப்பான மார்க்க தெளிவுகளை எமக்கு வழங்கிய, அதே போன்று திட்டமிட்ட இஸ்லாமிய வாழ்க்கை முறை எவ்வாறு இருக்க வேண்டும் என்று சிறப்பான கருத்துக்களை எம்மோடு பகிர்ந்து சென்ற அகில இலங்கை ஜமியத்துல் உலமாவின் இளைஞர் விவகார பிரிவின் முதன்மை ஒருங்கிணைப்பாளர், அதே போன்று அகில இலங்கை ஜமியத்துல் உலமாவின் உயர்கல்வி மற்றும் கல்வி பிரிவு ஒருங்கிணைப்பாளரும் வழிகாட்டி மற்றும் போதைப்பொருள் பழக்க மீட்பு ஆலோசகரும் அதே போன்று பிரபல ஊக்குவிப்பு பேச்சாளருமான Ash Sheikh Nusrath Nawfer Haqqani ஹஸ்ரத் அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். Media College மற்றும் ப்ரொடக்ஷன் பற்றி சொல்வதாயின், ஜே மீடியா கல்லூரியில் திறமையான வளவாளர்களை கொண்டு நடாத்தப்படுகின்ற பல்வேறு கற்கை நெறிகள் இருக்கின்றது. உங்களுக்கும் அந்த கற்கை நெறிகளில் இணைந்து கொள்ள முடியும். திறமையான வளவாளர்களை கொண்டு வந்து அதிநவீன உபகரணங்களை பயன்படுத்தி சிறப்பான கற்கை நெறிகள் அங்கே நடாத்தப்பட்டு வருகின்றன. உங்களுக்கும் அவர்களுடைய இணைந்து இந்த ஜே மீடியா கல்லூரியில் இணைந்து உங்களுடைய ஊடக கல்வியை தொடர முடியும் என்ற சந்தோஷமான செய்தியும் உங்களோடு பகிர்ந்து கொண்டு, அதே போன்று குறிப்பாக ஞாபக ஞாபகப்படுத்த வேண்டிய ஒரு விடயம் இருக்கின்றது. அதே போ அதாவது Sky தமிழ், அதே போன்று THASBEEH நெட்வொர்க், GTop Academy போன்ற நிறுவனங்கள் எம்மோடு இணைந்து ஜே மீடியா ப்ரொடக்ஷன் மற்றும் ஜே எம் கேஸோடு இணைந்து பல்வேறு சமூக பணிகளில் எதிர்காலத்தில் திட்டமிட்டு செயற்படுத்த செயற்படுத்த காத்திருக்கின்றார்கள் என்ற மகிழ்ச்சியான செய்திகளையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வின் இறுதிக்கட்டத்தை நாங்கள் இப்பொழுது அடைந்திருக்கின்றோம். இந்த ஜே மீடியா மற்றும் ஜே எம் கேஸ் வழங்கிய முஹர்ரமை வரவேற்போம் நிகழ்வை எமக்கு சிறப்பாக நடாத்துவதற்கு அருள் பாலித்த ஏக இறைவனுக்கு முதலில் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, அதே போன்று ஜே மீடியா மற்றும் ஜே எம் கியாஸ் வழங்கிய முஹர்ரமை வரவேற்போம் நிகழ்வை சிறப்பாக நடாத்தி முடிப்பதற்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்து சிறப்பாக வழிகாட்டிய ஜே மீடியா புரொடக்ஷன் மற்றும் காலேஜின் ஸ்தாபக பணிப்பாளரும் பிரபல ஊடகவியலாளர், அதே போன்று செய்தி வாசிப்பாளரும் இலங்கை பாராளுமன்றத்தின் இளைஞர் சட்டமானி ராசித் மல்ஹர்தீன் சார் அவர்களையும் நன்றியோடு ஞாபகப்படுத்திக் கொண்டு, அதே போன்று ஜே மீடியாவில் பணிபுரிகின்ற சகோதரிகளில், அதாவது இந்த நிகழ்வு இவ்வாறு சிறப்பாக அமைத அமைவதற்கு எல்லா வழிகளிலும் ஒத்துழைப்புகளை வழங்கிய ஜே மீடியா குழுவினரை ஞாபகப்படுத்த வேண்டும். அதே அதாவது சகோதரி ஷிஹானா அவர்கள், அவர்களோடு இணைந்து சகோதரி ஜுமைரா, சகோதரி ஜஹர் ஜஹ்ரா ஆகியோர்களையும் நன்றியோடு ஞாபகப்படுத்திக் கொண்டு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கின்ற உமேர் மௌலானாவாகிய என்னையும் ஞாபகப்படுத்திக் கொண்டு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்நிகழ்வு சிறப்பாக நடாத்தி முடிக்க எம்மோடு இணைந்து சமூக பணிகளில் கைகோர்த்துள்ள Sky தமிழ் நிறுவன பணிப்பாளர் ஜே எம் பாசித் அவர்களுக்கும், அதே போன்று THASBEEH நெட்வொர்க் பணிப்பாளர் அல்தாப் ஃபாரூக் அவர்கள், அதே போன்று GTop ACADEMY பணிப்பாளர் அஷேக் கியாஸ் நலிமி அவர்களுக்கும் நன்றிகளை எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, அதே போன்று இந்த நிகழ்வில் சிறப்புரை நிகழ்த்திய அகில இலங்கை ஜமியத்துல் உலமாவின் இளைஞர் விவகார முதன்மை ஒருங்கிணைப்பாளரும் அகில இலங்கை ஜமியத்துல் உலமாவின் உயர்கல்வி ஒருங்கிணைப்பாளரும் கல்வி பிரிவு ஒருங்கிணைப்பாளரும் தொழில் மற்றும் போதை பழக்க மீட்பு ஆலோசகருமான ஊக்குவிப்பு பேச்சாளர் Ash Sheikh Nusrath Nawfer Haqqani ஹசரத் அவர்களையும், அதே போன்று இந்த முஹர்ரமை வரவேற்போம் என்ற இந்த நிகழ்வை சிறப்பான முறையில் கிராத் ஓதி துவக்கி வைத்த ஆஷே எம் ரிஃப்னாஸ் அப்துல் ரஹ்மான் அமீனி ஹசரத் அவர்களையும் நன்றி அவர்களையும் ஞாபகப்படுத்தி நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, அதே போன்று சிறப்பான நிகழ்வுகளை நாங்கள் ஏற்பாடு செய்யும் போது எங்களுக்கு ஒத்துழை ஞாபகப்படுத்திக் கொண்டு, அதே போன்று குறிப்பாக எங்களுடைய மாற்று மத சகோதர சகோதரிகளையும் ஞாபகப்படுத்திக் கொண்டு இந்த முஹர்ரமை வரவேற்போம் என்ற நேர் நேரலை நிகழ்வின் குறிப்புகளை, அதாவது பின்னூட்டல்களை உங்களுக்கு ஜே எம் மீடியாவினுடைய உத்தியோகபூர்வ வாட்ஸ்அப்புக்கு அனுப்பி வைக்க முடியும். கட்டாயம் ஜே எம் மீடியா கல்லூரியுடைய வாட்ஸ்அப் குழுமத்தில் நீங்கள் இணைந்திருங்கள். எதிர்காலத்திலும் இதே போன்று சுவாரஸ்யமான நேரலை நிகழ்வுகள் உங்களை வந்தடைய காத்திருக்கின்ற இந்த மகிழ்ச்சியான செய்திகளையும் தெரிவித்துக் கொண்டு இத்தோடு நிகழ்வுகளை நாம் நிறைவு செய்ய இருக்கின்றோம். இதுவரை நேரமும் நிகழ்வுகளை சிறப்பாக தொகுத்து வழங்கிய நான் உமைர் மௌலானா திவரும் பொலையிலிருந்து. சுபஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.